ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலை முப்பத்தி ஐந்தாவது பாசுரம். தாவி என்று உலகமெல்லாம் தலைவிழா கொண்ட எந்தாய் சேவியேன் உன்னையல்லால் சிக்கனச் செங்கண்மாலே ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அனைய எந்தாய் பாவியேன் உன்னையல்லால் பாவியேன் பாவியேனே. தாவி அன்று உலகமெல்லாம் தலைவிழா கொண்ட எந்தாய் சேவியேன் உன்னையல்லால் சிக்கனச் செங்கண்மாலே ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அனைய எந்தாய் பாவியேன் உன்னையல்லால் பாவியேன் பாவியேனே. அன்று திருவிக்கிரமாதான் திருவிக்கிரமனாக இருந்தபோது தாவி உலகெல்லாம் உன்னுடைய நீண்ட கால்களை நீட்டி இந்த உலகத்தை எல்லாம் தலைவிழா கொண்டாய். தலைவிழா தன்னுடைய திருவடி கீழ் வரும்படியாக செய்து கொண்டாய். தன்னுடைய திருவடி கீழ் வரும்படியாக செய்து கொண்டாய். அதாவது தலைவிழா திருவடியினால் இந்த உலகத்தை முழுவதும் வியாபித்த எந்தாய் அப்படின்னு சொல்லி பெருமாளை கூப்பிடுறார். அதோடு நிற்கல, செங்கண்மாலே சிவந்த கண்களையுடைய திருமாலே அப்படின்னு கூப்பிடுறார். ஆவியே என்னுடைய ஆவியே, அமுதே எனக்கு அமுதம் போன்றவனே, எந்தன் ஆருயிர் அணைய எந்தாய் என்னுடைய ஆறுயிரை ஆறு உயிரை ஒத்த என்னுடைய உயிரை ஒத்த உயிரை ஒத்த என்னுடைய பெருமானே அப்படின்னு பல விதமாக கூப்பிடுறார். எப்படிலாம் கூப்பிடுறார் பாருங்க. தாவி என்று உலகமெல்லாம் தலைவிழா கொண்ட எந்தாய் செங்கண்மாலே ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அணைய எந்தாய் அப்படின்னு பெருமாளை கூப்பிட்டுட்டு உன்னை அல்லால் உன்னை தவிர்த்த மற்றவர்களை சிக்கனச் சேவியேன் ஒருபொழுதும் சேவிக்க மாட்டேன். சிக்கனச் சேவியேன் உன்னை அல்லால் திடகாத்திரமாகச் சொல்கிறேன், இதை உன்னை தவிர்த்து வேறு யாரையும் வணங்க மாட்டேன். அதான் அர்த்தம் சேவியேன் உன்னை அல்லால் சிக்கன. அதே மாதிரி உன்னை அல்லால் உன்னை தவிர்த்த எவரையும் பாவியேன். பா பாவியேன்னா பாவியான நான், பாவியேன் அப்படின்னா என்னோட கனெக்ஷன் இருக்காது. பாவகா அப்படின்னா தொடர்பு இருக்கிறது. பாவியேன் அப்படின்னா நினைக்கவும் மாட்டேன், ஒரு பாவனை கூட இருக்காது எனக்கு.
நான் எத்திர பாவோ கச்சதி அப்படின்னு ராமன்ட்ட ஹனுமான் சொன்னது. என்னுடைய பாவம் உன்னை தவிர்த்து வேறெங்கும் செல்லாது அப்படின்னு அந்த பாவம் தான் இங்கே. அந்த பாவியேன் நான் நினைக்கவும் மாட்டேன் உன்னை அல்ல, உன்னை தவிர்த்து எவரவும் எவரையும் பாவியேன நான் பாவியேனே திருப்பி சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன் அதை. ஸோ இந்த இந்த அன்வயம் இந்த கிரமத்தை ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல தாவி என்று உலகமெல்லாம் தலை விழா கொள்ள எந்தாய் செங்கண்மாலே ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அனைய எந்தாய் சிக்கனச் சேவியேன் உன்னையல்லால் பாவியேன் உன்னையல்லால் பாவியேன் பாவியேனே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். சாரி, பாசுரம் படிக்கலாம். தாவி அன்று உலகமெல்லாம் தலை விழா கொண்ட எந்தாய் சேவியேன் உன்னையல்லால் சிக்கனச் செங்கண் மாலே ஆவியே அமுதே எந்தன் ஆருயிர் அனைய எந்தாய் பாவியேன் உன்னையல்லால் பாவியேன் பாவியேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.